இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்க அப்படின்னா தலையில் ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகுது. அந்த வேர்க்கிறதுனால முடி ரொம்பவே மொர மொரன்னு ஆயிடுது. அதுக்கு எப்படி நம்ம வீட்லேயே சிம்பிளான பொருளை வச்சு நம்ம முடியை இந்த மாதிரி சாஃப்டாக ஸ்மூத்தியாக பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
आपके बाल भी इनकी तरह बिल्कुल सॉफ्ट, सिल्की, स्मूथ हो जाएंगी, वो भी घर में बिना जेब खाली किए।
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
वो
அதுக்கு ரொம்ப பெரிய பொருளெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. சிம்பிளான வீட்டில் இருக்கிற மூணே பொருள் போதும். அந்தளவுக்கு முடி உங்களுக்கு செம்ம சாஃப்டாக ஆகிடும். அதுக்கு என்னென்னு பார்க்கலாம். இது வந்து நான் ஆலிவேரா ஜெல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்லேயே செஞ்ச ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து கலர்லெஸ்ஸு. நீங்கள் அப்படி வெளியே வாங்குறதா இருந்தது கடையிலன்னா கலர் இல்லாதது வாங்கிக்குங்க. இந்த மாதிரி கலரில் இருக்கும். இது வந்து நம்ம வீட்லேயே நார்மல் ஃபர்ஸ்ட் ஆலிவேராவிலேருந்து செஞ்ச ஆலிவேரா ஜெல் தான் இது. அது எப்படின்னு நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். இதை நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த விட்டமின் இ கேப்சூல். இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். 5-6 ருபீஸ் அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இது எப்போவுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு, ஹேருக்கு எல்லாத்துக்குமே செம்ம யூஸ்ஃபுல் ஆகும். சூப்பரான ஒரு பியூட்டி ப்ராடக்ட்னு கூட சொல்லலாம். அந்த டேப்லெட்டை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை ரெண்டு நான் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயில் மாதிரி இருக்கும். அதை இதில் ரெண்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நெக்ஸ்ட் இது கூட சேர்க்க போகிறது தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்க போகிறேன். தேங்காய் எண்ணெயே சேர்த்துக்குங்க. வேறு என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தேங்காய் எண்ணெயும் சூப்பராக இருக்குது. இந்த தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா வீட்லேயே நம்ம வந்து தேங்காயில் ஆட்டின எண்ணெய் தான். மற்றபடி நம்ம கடையில் வாங்குற எண்ணெயில் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்டில் ஆட்டி வச்சா ஒரு 2 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா அது சிக்கு வாசம் வர மாதிரி வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சில பொருளெல்லாம் கலக்கி தான் நம்மளுக்கு கடையில் விற்பாங்க, அந்த ஒரு ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக. அது அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அரைப்பாங்கல்ல அவங்கக்கிட்ட, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக அந்த தேங்காயை மட்டும் பார்த்து அரைச்சி அந்த மாதிரி விற்பாங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சிக்கு வாசம் வந்துடும் தேங்காய் எண்ணெயில். மேக்ஸிமம் 3 months வச்சுக்கலாம் தண்ணியெல்லாம் படாமல். அந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். வெறும் அந்த தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் முடி. நமக்கு அந்த கடையில் கிடைக்கிற பிராண்டட் எண்ணெயெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஏதாச்சும் கெமிக்கல் இல்லாமல் கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே வராது. இப்போ இதில் பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அடிச்சுக்குங்க. நல்ல ஒரு க்ரீம் மாதிரி அந்த எண்ணெயும் அந்த ஆலிவேரா ஜெல்லும் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் ஆலிவேரா ஜெல்லு அப்படியே எடுத்து நீங்கள் மிக்சியில் அதை எடுத்துகிட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வடிகிற மாதிரி இருக்கும் ஃபேஸில். ஏன்னா அப்போ தான் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த ஜெல்லாக மேக் பண்ண வரை இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துனீங்க அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் முடி எந்த அளவுக்கு மொர மொரன்னு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு முடி ரொம்பவே மொர மொர மொரன்னு இருக்குது. இப்போ இதை வந்து லேயர் லேயராக எடுத்து எப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் மாஸ்க்கெலாம் அப்ளை பண்ணுவோமே அந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லுமே ஹேர் ஃபுல்லுமே அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதை நைட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆலிவேரா ஜெல்லு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் இதை நைட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் காலையில் கூட வாஷ் பண்ணிங்கன்னா இன்னும் செம்ம சாஃப்ட் ஆகிடும் முடி. இப்போ நான் வந்து பாருங்கள், இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணுறேன். நான் ஒரு 2 hours கழித்து தான் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். ஹேர் ஃபுல்லுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் நல்லா எல்லா இடத்துலையும். இந்த கொணமுடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மொடமொடன்னு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ட்ரையாக இருக்கிற இடத்துல எல்லாம் ஃபுல்லுமே ஹேரில் ஃபுல்லுமே அப்ளை பண்ணிடுங்க.
இந்த மாதிரி ஹேர் ஃபுல்லும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கொண முடியெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாகவே கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இப்போ வந்து வெயிலுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருமே இதே கம்ப்ளைண்ட் தான் சொல்கிறாங்க, ரொம்ப முடி ரஃப்பான மாதிரி ஆகிடுதுன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நம்ம தினத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைக்கு குளிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த நான் ஹேர் ஃபுல்லுமே வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ எப்போ மாதிரி நான் தூக்கி வாரி கொண்டை போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு 2 or 3 hours கழித்து நான் வந்து உங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது வந்து டே 1. நான் இதை என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஃபுல்லு லென்த்தாக சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நான் வந்து கிளிப் போட்டேன். போட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு நார்மல் ஷாம்பு போட்டு தான் வாஷ் பண்ணேன். நீங்கள் சீவக்காய் அரப்பு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து நார்மலாக ஷாம்பு போட்டு இது டே 1 நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முடி நல்லாவே சாஃப்டாக இருந்தது. ஃபஸ்ட் இருந்ததுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே சேர்த்துல, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா செம்ம ஸ்மூத் ஆகிடும். உங்கள் ஹேரு ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா இந்த வெடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, கொணமுடியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக வெடிக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. முடி ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஹேர் ஃபாலும் இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது ஃபஸ்ட்டு டே 1. உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா டே 2 ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நான் செகண்ட் டேவும் போட்டேன் தலைக்கு குளிக்கிறப்ப. பாருங்கள், இப்போ முடி எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. ஃபஸ்ட்டு டே விட இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு முடி சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இதை ரெகுலராக என்ன மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் போட்டுட்டு ஒரு லைட்டாக அரிக்குது, இல்லை ரொம்ப சில்னஸாக இருக்குது, அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நார்மலாக எண்ணெய் கூட இதை மிக்ஸ் பண்ணி வச்சு கூட நம்ம வாரத்துக்கு 2-3 நாள் வந்து தேய்ச்சிட்டு குளிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குது. ரொம்ப செம்ம ரிசல்ட் 100% நான் சொல்லுவேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். டே 1க்கும் டே 2க்கும் பாருங்களேன். இன்னும் மறுபடியும் நான் 3 டேஸ் 4 டேஸ் பண்ண பண்ண முடி ரொம்பவே சாஃப்ட் ஆகிடும். இப்போவே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டே 1 விட டே 2 ரொம்ப சூப்பராக ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணால் நம்மளுக்கு சூப்பராக ரிசல்ட் வரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப்.